வணக்கம். S news twenty four into seven செய்திகள் வாசிப்பது சேவர்த்தினி. படூர் ஊராட்சியில் தனியார் பள்ளியில் மாணவ மாணவியரின் உற்பத்தி பொருட்கள் விற்பனை திருவிழா நடைபெற்றது. மாணவ மாணவியர் கற்றலுடன் வணிக வியாபார நோக்கையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நிகழ்ச்சி ஒருங்கிணைத்ததாக பள்ளி முதல்வர் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த படூர் ஊராட்சியில் இயங்கி வரும் தனியார் பள்ளியில் ஆண்டுதோறும் பயிலும் மாணவ மாணவியரின் கைவண்ணத்தில் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் விற்பனைக்காக கொண்டு வரும் பொருட்கள் அனைத்தையும் பெற்றோர்கள் முன்னிலையில் விற்பனை செய்து அதில் வரும் வருமானத்தை அரசு பள்ளிக்கு ஏதேனும் ஒரு பொருளை நினைவு பரிசாக வழங்கி வருவது வழக்கம். அதே போன்று இந்த ஆண்டு பள்ளியில் பயிலும் நான்காம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியரின் கைகளால் தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள், விளையாட்டு மற்றும் கைவினைப் பொருட்கள் விற்பனை செய்யும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியரின் பெற்றோர்கள், சக மாணவர்கள் தயாரித்த உணவுப் பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்களை விலை கொடுத்து வாங்கினார். அதில் உற்பத்தி செலவு போக மீதம் உள்ள பணத்தை மொத்தமாக அரசு பள்ளி அல்லது அரசு மருத்துவமனைக்கு தேவையான ஏதாவது ஒரு உபயோகமான பொருட்கள் வழங்கி வருகின்றனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரிபேக்கா, நான் இந்த ஸ்கூலோட பிரின்சிபல். ஸ்ரதா சில்ட்ரன்ஸ் அகாடமி படூர்ல இருக்கு. ஸோ இது வந்து நாங்கள் வருஷம் வருஷம் பண்ற ஒரு ஈவெண்ட். இது பேரு வந்து யங் ஆண்டர்பிரினர்ஸ் ஆஃப் ஸ்ரதான்றது. ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க அவங்க ஸ்டால் போட்டுட்டு அவங்களோட இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் யூஸ் பண்ணி கேம்ஸா இருக்கட்டும், ஃபுட் ஸ்டால்ஸா இருக்கட்டும், ஆர்ட் ஸ்டால்ஸா இருக்கட்டும், அவங்க போட்டு அதுல இருந்து வர்ற ப்ராஃபிட்டை அவங்களே கால்குலேட் பண்ணிட்டு சேரிட்டிக்காக கொடுக்குறோம். இந்த வருஷம் வந்து நாங்க போன வருஷம் கலெக்ட் பண்ண அமௌண்ட்ல இருந்து படூர் பஞ்சாயத்து ஸ்கூலுக்கு கிரீன் போர்ட்ஸ் வாங்கி கொடுத்தோம். That is class room boards வாங்கி கொடுத்தோம். அது இல்லாம நாங்க வந்து லைப்ரரி ரேக்ஸ் வாங்கி கொடுத்திருந்தோம். இது வந்து பசங்களுக்கு வந்து ஒண்ணு ஆண்டர்பிரினர் ஸ்கில்ஸ், எப்படி வந்து ஒரு பிசினஸ் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்ன்ற ஸ்கில்ஸ் வந்து சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்குறோம். அது இல்லாம அவங்களுக்கு கொடுக்கறதுன்றது கண்டிப்பா தெரியணும். அப்பா அம்மா கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கறதுன்றது ஒண்ணு, அவங்களா சம்பாதிச்சு கொடுக்கறதுன்றது ஒண்ணு. இதை வந்து நாங்க ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறோம். பசங்க ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா எப்பவுமே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. பேரண்ட்ஸும் அதுக்கேற்றபடி பசங்களை நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு என்டர்டெயின் பண்றாங்க. இது வந்து வருஷம் வருஷம் நாங்க பண்றோம். வருஷம் வருஷம் இதோட க்ரௌட் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குது, அதோட ரீச்சும் அதிகமா இருக்கு. I think இது வந்து இன்னும் பெரிய அளவுல கொண்டு போகணுன்றதுதான் எங்களோட ஆசை. நெக்ஸ்ட் இயர் இன்னும் ஜாஸ்தி நாங்க பண்ணுவோம். இன்னும் ஜாஸ்தி நாங்க ஸ்கூல்ஸ்க்காக, எந்த ஸ்கூலுக்கு நாங்க தேவைப்படுதோ அவங்களுக்காக பண்ணணுன்றதுதான் எங்களோட எண்ணம்.